ஜாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியா முழுவதும் எடுப்பதற்காக மத்திய அரசு பாஜக முடிவெடுத்திருக்கிறது. ஒவ்வொரு ஜாதிக்கும் தனி இடஒதுக்கீடு கொடுத்தா நாட்டில் குறைந்த எண்ணிக்கையில் ஜாதி கொண்டவன்கிட்ட பிறந்தவன்லாம் என்ன பண்ணுவான் யோசிச்சிங்களா? கொஞ்சம் கொஞ்சம் மனசாட்சிங்கிறது இருக்கா? பாவம், ஒரு மைனாரிட்டி ஜாதியை சார்ந்தவனாக இருப்பான். எல்லாம் அதிக எண்ணிக்கை கொண்ட ஜாதியில் இருக்கிறவங்கெல்லாம் இடஒதுக்கீடை வாங்கிட்டு போனால் மற்றவர்கள் எப்படி வாழ்வது? அதனால தான் அம்பேத்கர் எழுதும்போதே ஜாதி வாரியாக ஒதுக்கீடு இருக்கணும்னு எழுதலை. பேக்வேர்டு மோஸ்ட் இது backward, schedule caste, schedule tribe அப்படி தான் எழுதுனாங்க. அப்படி தான் நாட்டுக்கு வேணும். இதை முத முதல்ல இங்கே இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதி தான் கற்றுக்குவோம். எதுக்கு? ஓட்டுக்கு. மக்களை ஜாதி ரீதியாக பிரித்து ஒருத்தனோட ஒருத்தனை அடிச்சுக்கிற வச்சு அதில் குளிர் காஞ்சிக்கிட்டு ஓட்டை வாங்கணுங்கிற ஒரு மூன்றாம் தர அரசியல்வாதிகள் இங்கே இருக்கிறான். அவங்க சொல்லும்போது stalin முடியாதுன்னாரு, இப்போ எடுக்க முடியாதுன்னாரு. இப்போ பார்த்தீங்கன்னா போட்டி போட்டுக்கிட்டு மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கமே எடுக்க சொல்லிட்டாங்க. அப்போ எங்கே போய் சொல்கிறது? அதனால் இப்போ stalin என்ன பண்ணுறாரு, அவங்க எடுக்க சொன்னோன்னே எங்கள் முயற்சிக்கு கிடைத்த வெற்றின்னு வெக்கம் கூட கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் அவர் எடுக்க மாட்டேன்னாரு. ஆனால் இதில் அவர் எடுக்க மாட்டேன்னு சொன்னதை வரவேற்கிறோம். அதனால் நான் சொல்கிறேன், நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ஜாதி கணக்கெடுப்பு எடுக்கிறது தப்பு இல்லை. ஆனால் அந்த கணக்கெடுப்பை வச்சுக்கிட்டு இடஒதுக்கீடும் இப்படி கொண்டு வந்தாங்கன்னா அதிக எண்ணிக்கை, பெரும்பாலான எண்ணிக்கை கொண்ட ஜாதி உங்களுக்கு தான் எல்லா இடஒதுக்கீடும் கிடைக்கும். குறைந்த எண்ணிக்கை கொண்ட ஜாதியில் பிறந்தவன்லாம் என்ன பண்ணுவான்? ஸ்கூலில் சேர முடியாது, காலேஜில் சேர முடியாது, ஒரு அரசு இதுங்களில் சேர முடியாது. அப்போ அவர்களுடைய முன்னேற்றத்துக்கு யாருங்கிறத அரசியல்வாதி யோசிச்சானா தான் ஓட்டு வாங்கி தான் நாட்டை கொள்ளையடிக்கணும். பொதுநலம் அப்படிங்கிறது அரசியல்வாதிக்கு வேணும்.